சென்னை புழல் கதிர்வேடு முப்பத்தி ஓராவது வார்டு பகுதியில் காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு பல்வேறு பகுதிகளில் நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியினை ஏற்றினார். இதில் ஒரு பகுதியாக சென்னை புழல் கதிர்வேடு மூர்த்தி நகர் பகுதியில் ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தியன் என பாகுபாடு இன்றி அனைவரும் ஒன்று கூடி தேசிய கொடியினை ஏற்றி அதற்கு வீரவணக்கம் செலுத்தி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து குடியரசு தினம் மட்டுமின்றி பண்டிகைகள், தீபாவளி, பொங்கல், மொகரம், கிறிஸ்துமஸ் போன்ற அனைத்து சுப துக்க நிகழ்ச்சிகளில் மத வேறுபாடு இன்றி அனைவரும் ஒன்று கூடி தாங்கள் பகுதிகளில் கொண்டாடி வருகின்றனர் எனவும், இவை இந்நாட்டின் எடுத்துக்காட்டாக புனல் கதிர்வேடு மூர்த்தி நகர் பகுதி விளங்கி வருவதாகவும் தெரிவித்தனர். இதில் காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஓராவது வார்டு மாமர உறுப்பினர் சங்கீதா பாபு, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் பாபு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். குடியரசு தினத்திற்கு என்னை சிறப்பு விருந்தினராக என்னையும் என் மனைவியாரையும் அழைத்ததற்கு நான் மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு நான் இந்த தருணத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல் இப்போ உள்ள வந்தோடனே சாருக்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், சமத்துவ பொங்கல் மாதிரி சூப்பரா வந்து எல்லாருமே மனசுக்கு நல்லா சூப்பரா இருக்குது சார், அருமையா பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். இதே போல உள்ள எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமை இருக்கிறது நம்ம கையில தான் இருக்குது. நீங்க எல்லாருமே ஒற்றுமையா இருந்தா தான் நம்ம எது வேணும்னாலும் சாதிக்க முடியும். மூர்த்தி நகர் அனைவரும் மக்களுக்கும் என் மனமார்ந்த மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி என் உரை உரையை இதனுடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.